Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிசாசு வந்து நம்மள அதிகமா விழ வைக்கிற ஒரு இடம். ஆஹ் நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இது ஒரு பிசாசுடைய இதுன்னே தெரியாது, தெரியாமே இந்த விஷயத்துல விழுந்துருவாங்க. அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். இன்னைக்குள்ள மெசேஜை வந்து நீங்க ஃபுல்லா நீங்க கேளுங்க. ஃபுல்லா கேட்கும் போதுதான் அதனுடைய அர்த்தத்தை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா ஆஹ் இது வந்து ஒரு இது வந்து முழுமையான ஒரு ஆவிக்குரிய உணவு அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா நம்ம நம்ம சேனல் பொறுத்த அளவுக்கு சத்தியத்தை தவிர வேற சைடே நாங்க போவே மாட்டோம். ஆண்டவர் சொல்ற சத்தியம் மட்டும்தான் இங்க வரும்.
ம்.
வேற என்டர்டைன்மெண்ட்டோ வேற எந்த ஒரு இதுவுமே ஆஹ் நீங்க வந்து பார்க்கவே முடியாது. இதுல வெறும் வந்து சத்தியம் மட்டும்தான். நீங்க வெளியே போனீங்கன்னா ஒரு சில இடங்கள் எழுதியிருப்பாங்க பாத்தீங்கன்னா, கலப்படம் இல்லாத உணவு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஏன்னா கெமிக்கல் ஆட் பண்ணிக்க மாட்டாங்க, கெமிக்கல் கலர்ஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்க மாட்டாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது கலப்படம் இல்லாத ஒரு ஆவிக்குரிய உணவை தான் நம்ம சேனல் மூலமா நீங்க சாப்பிடுறீங்க. ஏன்னா இது எங்களுக்கே நிறைய நேரம் பரிசுத்த ஆவியானவர் சொல்றது புதுசாதான் இருக்கும். ஆனா அவர் தர ரெவலேஷன், ஆவியானவருடைய துணை இல்லாம இவ்வளவு வீடியோ போஸ்ட் பண்ணவும் இல்லை, ஆவியானவருடைய துணை இல்லாம இவ்வளவு தூரம் இந்த சேனல் வரவும் இல்லை.
ம்.
அதனால இந்த சத்தியத்தை இன்னைக்கு முழுசா நீங்க கேட்கும் போது நிச்சயமா அநேகருடைய தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், இல்லைன்னா ஆசீர்வாதம் பக்கத்துல வர மாதிரி இருந்துச்சு ஆனா தடையாயிடுச்சு அப்படின்னு சொல்ற இந்த காரியங்கள் இது எல்லாமே வந்து விலகும். பிசாசு வந்து நம்மளை வந்து விழ வைக்கிறதுக்கு அவன் யூஸ் பண்ற வந்து பெரிய, அவன் வந்து உடனே வந்து நான் உன்னை கொல்ல போறேன், இது பண்ண போறேன் அப்படின்றத விட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவன் வந்து எந்த இடத்த டச் பண்ணுவான் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏவாளை வந்து ஆண்டவர் நல்ல ஒரு உன்னதமான இடத்துல வச்சிருந்தாரு. ஆனா பிசாசு வந்து லைட்டா ட்ரிக் தான் பண்ணி விட்டான், வேற ஒண்ணும் பெருசாலாம் வந்து பண்ணவே இல்லை. பிசாசு வந்து ரொம்ப வந்து நம்மளை ட்ரிக் பண்ணுவான். அந்த லைட்டா அப்படியே ட்ரிக் பண்ணி விட்டான், அவ்வளவுதான், எல்லாமே க்ளோஸ், எல்லா ஆசீர்வாதமும் ஆஹ் அதெல்லாமே வந்து லைட்டா நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவான்.
கொடூரமா இருக்கா, ஸ்வீட்டா இருக்கும் அந்த வார்த்தையெல்லாம்.
அதுதான் வந்து பிசா பிசாசுடைய டாக்டிக்ஸ்ல பெரிய டாக்டிக்ஸே அதான். அப்ப வந்து பிசாசு வந்து நம்மளை எப்படி வந்து இது பண்றான் அப்படின்னா, நம்மளை விழ வைக்க பெரிய இதுன்னா நம்மளுடைய ஐடென்டிட்டியை தான் திருடுறதுக்கு தான் அவன் வருவான் ஃபர்ஸ்ட். அதாவது நம்முடைய அடையாளம், நம்ம என்ன ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்க அடையாளம், அந்த அடையாளத்தை வந்து கன்ஃபியூஸ் பண்ண வருவான். இல்ல அப்படின்னா அந்த அடையாளத்தை, அதான் மேக்சிமம் வந்து அந்த அடையாளத்தை குழப்பி விடுறதுக்கு தான் வருவான். நம்ம யாரு அப்படின்றதே நமக்கே தெரியாத அளவுக்கு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணதான் வருவான். நம்ம அதுக்கான நம்ம இப்ப வேத வசனங்கள்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஒண்ணு ஒண்ணா நம்ம வந்து பார்க்க போறோம். ஒண்ணு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதம் அப்பதான் கொடுத்திருக்காரு அப்படின்னா அந்த ஆசீர்வாதத்துடைய துவக்கத்துல வருவான். அப்படி இல்ல அப்படின்னா நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதம் வச்சிருக்காரு, அந்த ப்ரொமோஷன் நமக்கு நாளை கையில கிடைக்க போகுது, இல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல கிடைக்க போகுது, நமக்கு அந்த அரியணை ஆஹ் தெரியும், நம்ம ஆசீர்வாத பக்கத்துல நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு நமக்கே தெரியும்.
அது நமக்கே ஒரு சில நேரம் தெரியும்.
அப்படி ஏன்னா இப்போ ஒருத்தவங்க ஒரு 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 குழந்தையை பெற்றெடுக்க போறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அந்த நைன் மந்த்ஸ் டென் மந்த்ஸ் நெருங்குறப்பே கண்டிப்பா கண்டிப்பா அந்த குழந்தை வெளியே வரப்போகுது. அது எப்படியோ நார்மல் டெலிவரியாவோ சி செக்ஷனாவோ எப்படியோ அந்த குழந்தை வெளியே வந்தே ஆகும். அது வந்து அவங்களுக்கே தெரியும், பாக்குற எல்லாருக்குமே தெரியும்.
உம்
அப்ப அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம லைஃப்லயே வரும், ஆசீர்வாதம் பக்கத்துல நெருங்கிருச்சுன்னு. அந்த நேரத்திலயும் பிசாசு வந்து இந்த மாதிரி ஆஹ் நம்ம அடையாளத்தை வந்து கன்ஃபியூஸ் பண்றதுக்கு வருவான். இதெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணா வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆதியாகமத்துல ஆண்டவர் மூன்றாம் அதிகாரம் ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்துல நீங்க படிச்சீங்கனாலே தெரியும், ஒரு தோட்டத்தை கிரியேட் பண்ணி ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளை வந்து வைக்கிறாரு. பெரிய ஒரு ஆசீர்வாதம், முதல் மனிதர்கள்.
உம்
ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதமும் கொடுத்துட்டாரு. ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் தான் கொடுக்குறாரு, இந்த மரத்தை மட்டும் இதுல உள்ளதை மட்டும் நீங்க புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டா பிசாசு வந்து அங்கதான் வந்து குறி வைக்கிறான். மூணாவது அதிகாரத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா அப்படின்னு தெரியும், பிசாசு வந்து எல்லாருக்குமே இந்த கதை தெரிஞ்ச கதை தான். ஏவாள்கிட்ட வந்து கேட்கும், ஆஹ் அந்த மரத்துல உள்ள இதை நீ புசிக்க கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரோ அப்படின்னு கேட்கும்.
உம்
உடனே ஏவாள் சொல்லுவாங்க, ஆமா ஆண்டவர் வந்து அதை புசிச்சா நாங்க வந்து புசிக்கும் நாள்ல நாங்க வந்து ஆஹ் செத்துருவோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அப்ப கரெக்டா வந்து பிசாசு சொல்லுது, உம் மூணா ஆதியாகமம் மூணு நாலு அஞ்சுல சொல்லுது, அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. ஆண்டவர் வந்து அவங்கள மனிதர்களாதான் படைச்சாரு. அப்பவே ஆண்டவர் அவங்கள தேவர்களாலாம் படைக்கல. ஆனா பிசாசு வந்து சொல்லுது, அந்த அடையாளத்தை பிசாசு கன்ஃபியூஸ் பண்ணுது. உடனே ஏவாளுக்கு வந்து ஒருவேளை நம்மளும் வந்து தேவர்கள் தானோ, நம்மளும் அப்ப வந்து இதுதான் கரெக்டா இருக்குமோ, அந்த அடையாளத்தை வந்து திருடுது பிசாசு, அந்த அடையாளத்தை கன்ஃபியூஸ் பண்ணி விடுது.
உம்
இப்படிதான் பிசாசு.
பொதுவா ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கே வந்து ரொம்ப ஒரு ஒரு பொருள் நீ தொடாத அப்படின்னா நமக்கு அந்த பொருள் மேலதான் ரொம்ப கண்ணே இருக்கும்.
உம் ஆமா.
யாரோ ஒருத்தவங்க சொல்லாட்டினாலும் கூட நம்ம பல வருஷம் அந்த பொருளை தீ சீண்ட கூட மாட்டோம். ஆனா யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த பொருள் மேல நம்ம கண்ணு வந்து அவ்வளோ ஒரு குறியாதான் இருக்கும்.
உம்
அது வந்து இயற்கையில நம்ம மனிதர்களுக்குள்ள ஒரு சுபாவம்னே சொல்லிக்கலாம். அப்படி ஒரு இதுலதான் வந்து அந்த ஒரு ஸ்டேட்ல தான் அவங்களும் இருந்தோடனே பிசாசு வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு வார்த்தை ஒரு க்ளூ போட்டு விட்டுருச்சு. இதை எடுத்து சாப்பிட்டேன்னா சாகலாம் நீங்க மாட்டீங்க, உன் கண்ணு திறக்கப்பட்டு தேவர்கள் போல அப்படி மகிமை அப்படி இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிருச்சு.
உம் அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அடையாளம், பிசாசு இப்படிதான் வரும், நீ ஆண்டவருடைய பிள்ளையா, பிள்ளைன்னா நீ வந்து இது பண்ணு, அந்த அடையாளம் நம்மளுக்கே தெரியும், ஆண்டவருடைய பிள்ளைதான் நானு, ஆண்டவருடைய மகாதான் நானு அப்படின்னு சொல்லி நமக்கே அது நல்லா தெரியும். ஆனா நீ அப்படியெல்லாம் கிடையாது, நீங்க இதை விட இது, நீ அதை விட இது அப்படின்ற. ஏன்னா லூசிபர் வந்து அவனுடைய ஸ்தானத்தை விட்டு அடுத்த ஸ்தானத்துக்கு போகணும், நான் தேவனா போகணும்னு அவன் நினைச்சனாதான் அது கீழே விழுந்தான். அதனால அந்த நம்ம என்ன ஆண்டவர் நமக்கு அந்த ஐடென்டிட்டி நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம வந்து வாழவே முடியும். அதை வந்து குழப்பி விடுறதுக்கு தான் பிசாசு விரும்புவான். சரி இங்கேதான் இப்படி பண்ணானா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இயேசுவானவர்கிட்டயும் அவன் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே அந்த இதுதான் வந்து அவன் வந்து வச்சான்.
இதே மாதிரி ஏசப்பா கிட்டே நிறைய டைம் நீ தேவனுடைய குமாரனே ஆனால் நீ தாழ இறங்கும், தாழ குதியும், அவங்க தே- தேவ தூதர்கள்லாம் அவங்கள வந்து இது பண்ணி தேவனுடைய குமாரனையா கல்லுகளை அப்பமாகும்படி சொல்லும் செய்யும் அப்படின்னு.
உம் உம்
ஆக்சுவலி வந்து அவர் தேவனுடைய குமாரன் அவருக்கு நல்லா தெரியும். இவ வ- இவ வந்து ஒரு டைம் வந்து நீ சொல்லி ஒருத்த ஒரு இடத்துல வந்து நம்மளுடைய ஐடென்டிட்டியை ஒருத்தவங்க கிட்ட வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கறது வந்து கிடையவே கிடையாது.
தெரியும்.
அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவும் அதே தான் பண்ணாரு. அவர் வந்து ஆனா உண்மையாமே அன்னைக்கு இயேசு கிறிஸ்து சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கல்லு வந்து அப்பமா மாறி இருக்கும். அது வந்து இப்படிங்கிற செகண்ட்ல பிசாசுட்ட ப்ரூவ் பண்றது வந்து ஒரு மேட்டரே இல்ல.
உம்
ஆனா நம்ம ஐடென்டிட்டி நமக்கு நல்லா தெரியும், ஆண்டவருடைய ஐடென்டிட்டியும் அவருக்கு நல்லா தெரியும். அதுவும் பிசாசு கிட்ட நான் தான் இப்படி, நான் கரெக்ட் தான், நான் வந்து நான் இந்த ஐடென்டிட்டியில தான் இருக்கேன், எனக்கு வந்து இது இருக்கு, இந்த பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ண என்னைக்கு ஆரம்பிச்சோமோ, எனக்கு இப்படிதான் இருக்கு, எனக்கு எல்லாமே இருக்கு, நம்ம ப்ரூவ் அன்னைக்கே நம்ம கிட்ட வந்து பெருமைன்றது வருது. ஆக்சுவலி நம்ம வந்து ரொம்ப உட்கார்ந்து நம்ம அவங்க கிட்ட வந்து இல்ல இல்ல நான் இப்படிதான், நான் பெர்ஃபெக்ட் தான், என்னால இது இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்குமே வந்து அது முக்கியமா பிசாசு வந்து நம்ம டெம்ப் பண்ணும்போது நம்மள வந்து நம்ம அங்க உட்கார்ந்து நம்ம ப்ரூவ் பண்ணவே கூடாது.
அதான் நீங்க நானும் அது எடுத்தீங்களா பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பிசாசு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மள கன்ஃபியூஸ் பண்றதுக்காக பண்ணும். நம்ம ஓகே இவன் தேவகுமாரன் இவருக்கு முதல் தெரியுதா அப்படின்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி தான் பிசாசு அந்த முறை வந்து அவன்கிட்ட செக் ஆண்டவர்கிட்ட செக் பண்ணது. ஆனா ஆண்டவர் வந்து அதுல ஜெயிச்சிருவாரு. ஆண்டவருக்கே தெரியும், ஏன்னா அவர் தேவகுமாரன். அப்ப வந்து பிசாசு தெரியுது, சரி ஆஹ் இந்த அடையாளம் இவருக்கு தெரியுன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்றது பிசாசு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவன் விலகிடுவான்னு வைங்களேன்.
உம்
ஆண்டவர் வந்து ஊழியம் பண்ணிட்டே இருப்பாரு. கடைசி அவர் மரிக்கும் போது பிசாசு வந்து இன்னொரு ஒரு செக் வைப்பான். அந்த செக் வந்து என்னன்னு பார்ப்போம். கடைசி வந்து ஆண்டவர் வந்து மரிக்க போறாரு. ஆண்டவருக்கு வந்து எல்லா ஆண்டவருக்கு வந்து தெரியும், நம்ம இப்ப இந்த சிலுவையை மட்டும் நம்ம தாண்டிட்டோம், சிலுவையில மட்டும் இது பண்ணிட்டோம் அப்படின்னா கடைசியில ஆண்டவருக்கு வந்து வானத்திலே பூமியில சகல அதிகாரமும் அவர் கொடுத்துருவாரு. பிதாவாகிய தேவன் ஆஹ் யூதருக்கு மட்டும் ராஜாவா வரல, அவர் ரத்தத்தினால உலகம் முழுசா மீட்பா போது அவர் உலகம் முழுசுக்கு ராஜாவாக போறாரு.
அவருடைய ரத்தத்தினால வந்து மங்கு உம்
அதுதான் வந்து அந்த இடத்துல நடந்த ஒரு விஷயம். ஆனா இந்த இடத்துல வந்து பிசாசு வந்து திருப்பி வந்து இது பண்ணுவான். என்ன அப்படின்னா ஆஹ் இந்த இடத்துல வந்து சில டைம் வந்து நம்ம எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஆண்டவர் வந்து ஒரு பெரிய உதாரணமா இருக்காரு. மத்தேயு இருபத்தி ஏழு பதினொன்னுல இருக்கு. அந்த இடத்துல ஆண்டவர் பேசினார், வார்த்தையால பேசினாரு. இந்த இடத்துல அவர் ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு ஒரு புஷ் வரப்ப அவர் வந்து எப்படி வந்து இருந்தார் அப்படின்னா, இயேசு தேசாதிபதிக்கு முன்பாக நின்றார். மத்தேயு இருபத்தி ஏழு பதினொன்னுல தேசாதிபதி அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அதற்கு இயேசு, நீ சொல்லுகிறபடிதான் என்றார். பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மாறுதரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, நீ இவைகளை கேட்கவில்லையா என்றார். அவரோ ஒரு வார்த்தை மாறுதரமாக சொல்லவில்லை. அதனால் தேசாதிபதி மிகவும் ஆச்சரியப்பட்டான். சில நேரம் நம்ம ப்ரூவ் பண்ணணும் தேவையே கிடையாது. அவங்க நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவாங்க, நீ என்ன யூதருடைய ராஜாவா, அதுவா இதுவா அப்படின்னு கேக்குறப்ப அவர் அமைதியா வந்து வாய் மூடிட்டு அமைதியா இருந்தார். அவர் ரிப்ளை பண்ணவே இல்லை, அவர் ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. இன்னொரு ஒரு கடைசியில பின்னாடி வரும். ஆஹ் சிலுவையில ஆண்டவர் வந்து அரை அரைஞ்சிருவாங்க, சிலுவையிலே அரைஞ்சிருவாங்க.
உம்
இனி கொஞ்சம் ஒரு ஃபியூ மூமெண்ட்ஸ்ல வந்து அவர் வந்து உயிர் போயிரும்.
அவர் உயிரு உம்
உயிர் போனதுக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்சு அவர் வந்து ஆஹ் ஆண்டவர் வந்து அவரை டிக்ளேர் பண்ண போறாரு.
உம்
பிதாகிய தேவன் அவருக்கு அதிகாரத்தை கொடுக்க போறாரு. அந்த அத்தாரிட்டி வரப்போகுது. பிசாசு மேல அவருக்கு முழு ஆளுகை வந்து ஆண்டவர் கொடுக்க போறாரு. அந்த மூமெண்ட்ல தான் வந்து நம்ம மக்கள், நம்ம மக்கள்னா என்ன, பிசாசு தான் அவங்கள தூண்டி விடுது. ஆஹ் நீ தேவகுமாரனே ஆனால் கீழே இறங்குங்க அப்படின்னு.
கீழே இறங்குங்க.
இப்ப மொத அவர் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவன் அப்படிதான் வந்து கன்ஃபியூஸ் பண்ணணும்னு நினைச்சான். ஆனா ஆண்டவர் அப்பா ஜெயிச்சுட்டாரு. இப்பயும் வந்து அவரை வந்து தூண்டுது, தேவகுமாரனே ஆனால் கீழே இறங்குங்க அப்படின்னு. ஆனா ஆண்டவர் அந்த டைம்ல வந்து அவர் வந்து ஒரு பெருமைக்கோ ஒரு ஈகோக்கோ அவர் வந்து இடம் கொடுக்கவே இல்லை. ஆமா இப்ப நான் தேவகுமாரன் தான், இப்ப என்ன நான் இறங்கி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இடம் கொடுக்கவே இல்லை.
ப்ரூவ் பண்ணல.
அதனால ஆண்டவர் அப்படியே சைலண்டா இருந்துட்டாரு. ஏன் அப்படின்னா நமக்கு ஆசீர்வாதம் பக்கத்துல வரும்போதுன்னு தெரிகிற நேரத்துலதான் பிசாசு நம்ம வாயாலேயே நம்ம அடையாளத்தை சொல்லி பெருமையா பெருமையா நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அந்த அடையாளம் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அவர் அன்னைக்கு மட்டும் சிலுவையில இருந்து இறங்கி வந்து, ஆமா நான் தேவகுமாரன், இப்ப நான் அவங்களை நிரூபிச்சு காமிக்கிறேன்.
அன்னைக்கு வந்து அவர் இறங்கி வந்திருந்தானா உண்மையுமே யூதர்கள் மத்தியில அவர் வந்து ஒரு பெரிய ராஜாவா மட்டும்தான் இருந்திருப்பாரே ஒழிய இந்த உலகம் எங்க அவருடைய ரத்த ரத்த சிந்தனைக்கு ஒரு அடையாளமே இல்லாம போயிரும்.
உம்
உலகம் முழுசத்துக்கும் அவரால ராஜாவா மாறி இருக்கவே முடியாது.
உம் அந்த ஃபியூ செகண்ட்ஸ் தான் அவர் உயிரை விட போறார்.
உம்
ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்கு. அவர் அவ்வளோ பாடுபட்டது, அவரை சிலுவை தூக்கிட்டு வந்தது, அவர் தலையில முள் முடி வச்சது, ஆணி வச்சது. அவர் நிச்சயமா அவர் இறங்கணும்னு நினைச்சிருந்தா தாராளமா இறங்கி இருக்கலாம். ஏன்னா அவருக்கு வல்லமை இருக்கு, பவர் இருக்கு. அவர் எவ்வளவு அற்புதங்களை செய்தார், மரித்தோர் உயிர்ப்பித்தார், எவ்வளவோ பண்ணாரு.
உம்
அந்த நேரத்துல நான் என்னுடைய இதை காமிக்கிறேன், என்னுடைய ஐடென்டிட்டியை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கியிருந்தா இறங்குனதுதான். ஆனா ஆண்டவருக்கு வந்து நல்லா தெரியும், இந்த ஃபியூ மூமெண்ட்ஸ் மட்டும் நான் தாண்டிட்டேன் அப்படின்னா அடுத்து என் லெவலே அடுத்த லெவலுக்கு நான் போக போறேன், நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் போக போறேன். அந்த இது தெரிஞ்சனால அவர் வந்து அந்த பெருமையா அவர் வந்து வாயால தன்னுடைய ஐடென்டிட்டியை நான் வெளிப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயா திறந்து அவர் சொல்லவே இல்லை.
நம்ம நிறைய நேரம் நினைக்கலாம் அவர் வந்து இயேசு கிறிஸ்து அவர் வந்து ஒரு கடவுள் தான். ஆக்சுவலி அவர் கடவுள் தான், ஆனா மனிதனா நம்மள மாதிரி அவருடைய வாழ்க்கையில நிறைய டெம்டேஷன் இருந்துச்சு, நிறைய பாடுகள் இருந்துச்சு. அவர் ரொம்ப பெர்ஃபெக்டா அந்த டெம்டேஷன்லயும் அவர் ரொம்ப எப்படி சொல்லணும்னா அவருக்கே நிறைய நேரம் டெம்டேஷன் வரதான் செஞ்சு, ஆனாலும் ரொம்ப இதா ஹேண்டில் பண்ணி நமக்கு எக்ஸாம்பிளா வாழ்ந்துட்டு போயிருக்காரு. நம்ம நினைக்கலாம் அவருக்கு அன்னைக்கு அப்படி வந்துச்சு, ஏன் பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு அவருக்குலாம் வராது, அந்த அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்தாதான் தெரியும் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம்.
இல்ல, நம்மளை விட ஒரு படி அதிகமா பிரச்சனையை பார்த்தவர் தான் அவரு. டெம்டேஷன் முக்கியமா பிசாசு கிட்ட நேரடியா நின்னு அவர் ஜெயிச்சவர் தான்.
ம்.
அதனால அவர் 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 மூலியமா வந்து கண்டிப்பா வந்து அவரே வந்து நமக்கு வாழ்ந்து காமிச்சா நிச்சயமா அவருடைய எக்ஸாம்பிளா நம்மளும் வந்து நம்மளால ஜெயிக்க முடியும் அவரை போல.
ம். இப்ப நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். இன்னொரு ஒரு வசனம் கூட இருக்கு இதை ப்ரூவ் பண்றதுக்கு. பிலிப்பியர் ரெண்டு எட்டு டு பத்து இருக்கு.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
தாழ்த்தினார்.
ஆதலால், அதான் அதான் இது, ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தளினார். அவருக்கு உடனே எல்லாம் ஆண்டவர் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை தரல.
உம்
அந்த எப்ப அவர் சிலுவையில தம்மை தாழ்த்தினாரோ அது கீழ்ப்படிந்தவராகி அந்த மூமெண்ட்ல தான் ஆண்டவர் அந்த சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து நான் தாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து அவர் இது பண்ணதுக்கு அப்புறம் தான் பிதாவாகிய தேவன் அவருக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரு நாமத்தை கொடுத்து அவரை வந்து ஆண்டவர் வந்து மகிமைப்படுத்துகிறார்.
கீழ்ப்படிந்தவராயி. உம்
இன்னைக்கு நம்ம இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்து நம்ம நம்ம இந்த இதை வந்து இன்னும் இந்த சத்தியத்தை நம்ம ஆழமா புரிஞ்சுக்கொள்ள போறோம். ஏன்னா நமக்கு பெரிய பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவர் வச்சிருப்பாரு. அந்த மூமெண்ட் நெருங்கி வர நேரம் தான் நம்ம வாயாலே என்னத்தையாவது பெருமையா பேசி யாரா டெம்ப் பண்ணுவாங்க நம்மள. ஆஹ் இப்ப ஒரு ஆபீஸ்ல நீங்க ஒர்க் பண்றீங்க, ஆமா நீங்க என்ன பெரிய ஆளா அப்படின்னு நம்மள சொல்றாங்கன்னு வைங்களேன். நீங்க ஒரு வேளை நல்ல பொசிஷன்லயே இருக்கலாம், உங்களுக்கே தெரியும் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து உங்களால என்ன வேணா ரியாக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு முடியும் இருக்குன்னு.
அந்த டேலண்ட் உண்மையாலுமே உங்களுக்கு இருக்கலாம்.
உடனே வாயை திறந்து நான் யாருன்னு தெரியுமா, இந்த ஆபீஸ்ல யாரு நான் நிரூபிச்சு காமிக்கவா அப்படி இப்படின்ட்டீங்கன்னு வைங்களேன், ஆண்டவர் அந்த நொடியிலே பாப்பாரு. அந்த பெருமையினால நம்ம மேல உள்ள அபிஷேகம் போயிரும், நம்ம மேல உள்ள மகிமை போயிரும், ஆண்டவர் நமக்கு பக்கத்துல வச்சிருக்கிற அந்த ப்ரமோஷன் போயிரும், எல்லாமே போயிரும். இதான் பிசாசுக்கு வந்து நம்ம அடையாளத்தை வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுறதான் அவனுக்கு வந்து இது.
உம்
தேவகுமாரனா இறங்குங்க அப்படின்னு, தேவகுமாரனா தான் அவர் வந்தாரு, அது அவருக்கே தெரியும். ஆனா பிசாசு வந்து அப்படிதான் நம்மள வந்து தூண்டி விடும். இந்த இடத்துல உனக்கு பவர் இருக்கான்னு காமி, இந்த இடத்துல உனக்கு வல்லமை இருக்கான்னு காமி, நீ உண்மையான ஊழியக்காரியா அதை காமி, நீ உண்மையான தேவ பிள்ளையா அதை காமி அப்படின்ற மாதிரி பிசாசு வந்து நம்மள வந்து இப்படிதான் நம்மள வந்து தூண்டி விட்டுட்டு இருக்கும். அது நமக்கு தெரிஞ்சா போதும், ஆண்டவருக்கு தெரிஞ்சா போதும். ஆண்டவர் சொல்லாம நம்ம எந்த விஷயத்தையும் நம்ம ப்ரூஃப் பண்ணணும் தேவையில்லை.
உம்
நம்ம இன்னும் ரெண்டு இதை நம்ம பார்க்கலாம்.
அடுத்து நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு இதை நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண முடியும். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் சவுலுடைய ராஜா. சவுல் ராஜா வந்து அவர் வந்து இஸ்ரவேல்லையே இஸ்ரவேலுக்கே முதல் ராஜா. ஆக்சுவலி அவர் தான் ஃபர்ஸ்ட் ராஜா. ஆண்டவர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாரு. நம்ம ஒண்ணு சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனம் நம்ம படிச்சோம் அப்படின்னா, அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கிருந்து அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்ற போது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழா கீழா இருக்கத்தக்கதாக உயரம் உள்ளவனா இருந்தான். அப்பொழுது சாமுவேல் எல்லா ஜனங்களையும் நோக்கி, கர்த்தர் தெரிந்து கொண்டவனை பாருங்கள், சமஸ்த ஜனங்களுக்குள்ளும் அவனுக்கு சமமானவன் இல்லை என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ராஜா வாழ்க என்றார்கள். இதை வந்து சவுல் சவுல் ராஜா பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னா எல்லாத்தோட ரொம்ப உயரமான ஒரு ஒரு மனிதர் அங்க. அப்புறம்தான் நிறைய ஜனங்கள் அப்பதான் அவரை வந்து பாக்குறாங்க.
ம்.
ஏன்னா நம்ம திடீர்னு முன்னாடியே ராஜா பரம்பரையில இருந்து வந்தோம்னா எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு யாரோ ஒருத்தவங்க நம்ம போய்கிட்டு இருக்க ஒருத்தவங்க இவங்கதான்ப்பா நாளைக்கு ராஜாவா மாற போறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் பார்ப்போம்ல. அந்த மாதிரி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஆஹ் சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, எல்லாரும் இப்படியே பாக்குறாங்க, அவர் ரொம்ப ஹைட்டா இருக்கிறாங்க. உடனே எல்லாரும் ராஜா வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஏழாம் வசனம் பாருங்க, இதே மக்கள் தான். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். இதுதான் வந்து ஒரு பெஸ்ட் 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 சொல்யூஷன்னே நம்ம சொல்லலாம். நம்ம எனிமிக்கு பேலியாளின் மக்கள் வராங்க, இவன்லாம் ஒரு ஆளு இருக்க பைபிளே போட்டிருக்கு, ஜனங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு உயரமான ஒரு மனுஷன் தான்.
உம்
நினைச்சா சவுல் ராஜா வந்து இவன் ஒரு ஆஹ்
சாமுவேலே ஆச்சரியப்படுறாரு, பாருங்க ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டவனா பாருங்க அப்படின்னு சொல்றாரு.
பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. நினைச்சா எல்லாத்தையும் மண்டையில நங்கு நங்குன்னு ஒரு ரெண்டு குண்டு கொட்டி இருக்கலாம். உண்மையாவே ஒரு உயரமான ஒரு மனிதர் தான், திறமை திறமை நிறைய திறமை இருந்திருக்க ஒரு மனிதர் தான். ஆனாலும் பேலியாளின் மக்கள் வந்து சொல்றாங்க, இவன்லாம் ஒரு ஆளா, இவனெல்லாம் நம்மள ரட்சிக்க போறாங்களா, இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமா, உன இவங்கெல்லாம் என்ன திறமை இருக்கு, இவனா நம்மள இது பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு காணிக்க எதுவுமே கொண்டு வராம போறாங்க. ஆனா சவுல் ராஜா பண்ண ஒரு ஒரே ஒரு விஷயம் என்னதுன்னா, அவன் காது கேளாதவள் போல் இருந்தான். இது வந்து இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துலதான் ராஜாவா அபிஷேகம் பண்றாங்க. அவர் எப்ப இருந்தாருன்னா இருபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்ல அவர் காது கேளா. ஃபர்ஸ்ட் அவருக்கு அந்த ஐடென்டி தெரியுது. ஒருத்தவங்க வர்றாங்க, வந்தோடனே உன் ஐடென்டி இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசி மூலியமா நம்மளே இப்ப இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளை, ராஜாதி ராஜானுடைய பிள்ளைன்ற ஒரு ஐடென்டி நம்மளுக்கு தெரியுது.
உம்
யாரோ ஒருத்தவங்க வந்து நீ நீ எல்லாம் ஒரு ஆளாக்கும், உனக்கெல்லாம் என்ன திறமை இருக்கு அப்படின்னு சொன்னதுக்காக நம்ம வந்து இல்ல இல்ல நான் அவங்களோட பிள்ளை, நான் எனக்கு இந்த திறமை இருக்கு, அவர் எனக்கு எல்லாம் செஞ்சுட்டாரு, அது இது நம்ம அவங்க கிட்ட போய் அவங்களுக்கும் தெரியும் நம்ம ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைங்கிறது நல்லாவே தெரியும். சவுல போல காது கேளாதவர்கள் போல நம்ம இருந்தோம்னா தான் உண்மையாமே அதுதான் வந்து ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். எனிமிக்கு வந்து நம்ம சைலன்ஸ் தான் வந்து ஒரு பெரிய பெரிய பெஸ்ட் சொல்யூஷனே.
இது வந்து நம்ம பத்தாவது அதிகாரத்துல பார்த்தோமா, பதினொன்னாவது அதிகாரத்திலே அவர் வந்து கரெக்டா வந்து அவர் ராஜாவா வந்து மாறிடுவாரு. அப்ப வந்து மத்த மக்களுக்கெல்லாம் கோவம் வரும். அப்ப பன்னெண்டாவது வசனம் ஒண்ணு சாமுவேல் பதினொன்னு பன்னிரெண்டு பதிமூணுல படிச்சீங்கன்னா தெரியும். அப்போ ஜனங்கள் சாமுவேலை நோக்கி, சவுலா நமக்கு ராஜாவா இருக்க போகிறவன் என்று சொன்னவர்கள் யார்? அந்த மனுஷரை நாங்கள் கொன்று போடும்படிக்கு ஒப்பு கொடுங்கள் என்றார்கள். அப்ப சவுல் சொல்றாரு, அதற்கு சவுல், இன்றைய தினம் ஒருவரும் கொல்லப்படலாகாது, இன்று கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை அருளினார் என்றார். அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சவுல் போய் ஒரு யுத்தம் பண்ணி ஆண்டவர் அவர் மூலமா ஆண்டவர், ஏன்னா ஒன்ஸ் வந்து ஆண்டவர் அப்பாயிண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னாலே அது வந்து அது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆண்டவர் அந்த மனிதனை வந்து ஆசீர்வதிக்க போறாரு அப்படின்னு தான் அர்த்தம்.
உம்
இப்ப நீங்க வேலை பாக்குற இடத்துல கூட உங்களை ஒரு மாதிரி அற்பமா பார்க்கலாம், ஆனா ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கலாம். அந்த நேரம் நம்ம வந்து இவர் மாதிரி காது கேளாதவர் மாதிரி இருந்துடும்.
பிசாசு பாருங்களேன், அவர் மறுநாள் அவர் ராஜாவாக போறாரு. அவர் மறுநாள் அவருக்கு ஏற்கனவே அபிஷேகம் பண்ணி வார்த்தைகள் வந்துருச்சு, வாக்குத்தத்தங்கள் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, நீ நிச்சயமா ஒரு நாள் ராஜாவா போற, எல்லாம் வந்துருச்சு. பிசாசு மறுநாள் அவர் ராஜாவாக போறாரு, ராஜாவா எல்லாரும் ஏத்துக்கொள்ள போறாங்க. அதுக்கு முந்த நாள் தான் இப்படி வந்து பிசாசு வந்து பேசுறான். உடனே சவுல் கொதிச்சு, ஆஹ் என்னை யார் தெரியுமா, சாமுவேல் தீர்க்கதரிசி இப்பதான் என்னை வந்து அபிஷேகம் பண்ணிருக்காங்க, நான் நாளைக்கே ராஜாவாக போறேன், உங்களை நிரூபிச்சு காமிக்கிறேன் அப்படின்லாம் அவர் வந்து சொல்லல.
உம்
அவர் காது கேட்காதது போல இருந்துட்டாரு. அந்த நேரத்துல அந்த மக்களை தப்பிச்சும் விடுறாரு, சரி போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உம்
அந்த அவருக்கு பவர் இருக்கு, அவர் இப்ப ராஜாவா ஆயிட்டாரு. அவர் நினைச்சா ஒரு, உங்களுக்கே தெரியும் ராஜாக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு, ஒரு வார்த்தை சொன்னா போதும் அந்த காலத்துல எல்லாம் தலை தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அவருக்கு பவர் கிடைச்சுமே அவர் வந்து எதுவுமே பண்ணல. சரி இன்னைக்கு யாரையும் கொல்ல வேண்டாம், இன்னைக்கு கர்த்தர் வந்து நமக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இன்னொரு ராஜாவை பத்தி நம்ம வந்து இப்ப பாக்கலாம். பிசாசு வந்து எந்த அளவுக்கு வந்து ட்ரிகர் பண்றான், அதான் நம்ம பக்கத்துல நம்ம ஆசீர்வாதம் பக்கத்துல இருக்கப்ப அரியணை, உம் முக்கியமா அரியணை அரியணை பக்கத்துல இருக்கப்பதான் பிசாசு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கொண்டு வருவான்.
ஒரு அரியணை பக்கத்துல இருக்கும்போது அடுத்து நம்ம யார பார்க்க போறோம் அப்படின்னா தாவீது ராஜா. தாவீது ராஜாவும் அவரும் வந்து எல்லாருக்குமே தெரியும். தாவீது ராஜா அரியணை ஏறினதுக்கு அப்புறமும் அந்த அரியணைக்கு நிறைய போட்டிகள் வந்து நிறைய இருந்துச்சு. அவர் வந்து எப்படி சொல்ல, சவுல் குடும்பத்தார்னா இருந்துச்சு, தான் சொந்த குடும்பத்திலயுமே அவருக்கு நிறைய அரியணைக்கு வந்து நிறைய வந்து அந்த அவருடைய அரியணைக்கு வந்து நிறைய போட்டி இருந்துச்சு.
மகன் மூலமா
அதே மாதிரிதான் ஒரு சம்பவம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்சலோம் தான் சொந்த மகனே வந்து அரியணைக்கு வந்து போட்டி இருக்கும்போது தா-, தாவீது ராஜாவும் தாவீது ராஜா கூட இருந்தவங்களாம் ஒரு காட்டுல போய் அவங்க எல்லாம் வந்து ஒளிஞ்சு மறைஞ்சிருக்காங்க. அப்சலோம் வந்து பெரிய ஜனத்திரளே அவர் வந்து கூட்டிட்டாரு. பாதி ஜனங்களே அவர் வச்சுட்டாரு. தாவீது ராஜா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இவங்ககிட்ட இதெல்லாம் வந்து இப்படி இருக்கும்போது வந்து சவுல் கூட சொந்தக்கார ஒருத்தர் சீமேயி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வராரு. வந்துட்டு அவருக்கு வந்து சவுல் குடும்பத்துல இருந்து யாருமே வந்து இந்த ராஜ பதவிக்கு அடுத்து வரல அப்படிங்கிற ஒரு கோபம், அந்த ஒரு வெறியில வந்து இப்ப இப்ப தான் சொந்த தாவீது ராஜாவோட சொந்த மகன் அப்சலோமும் அந்த பதவிக்கு வந்து துரத்துறதுனால தாவீது ராஜா இந்த மாதிரி மறைஞ்சிருக்கிற இடத்துல வந்து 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 பார்த்துட்டு அவர் அவ்வளவு அசிங்கமா தூசிக்கிறாரு. ரொம்ப வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு அந்த வார்த்தையெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கேவலமா வந்து தூ-, தூசிச்சுட்டு அவர் வந்து அப்படியே போறாரு. அப்ப தாவீது ராஜா வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணாரு.
நம்ம அது பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் பதினாறு ஆறுல இருந்து நம்ம பார்க்கலாம். சகல ஜனங்களும் சகல பலசாலிகளும் தாவீதின் வலதுபுறமாவும் இடதுபுறமாவும் நடக்கையில் தாவீதின் மேலும் தாவீது ராஜாவுடைய சகல ஊழியக்காரர் மேலும் கற்களை எறிந்தான். சீமேயி அவனை தூஷித்து, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ, சவுலின் ஸ்தலத்தில் ராஜாவான உன்மேல் கர்த்தர் சவுல் வீட்டாரின் இரத்த பழியை திரும்ப பண்ணினார். கர்த்தர் ராஜ்யபாரத்தை உன் குமாரனாகிய அப்சலோமின் கையில் ஒப்பு கொடுத்தார். இப்போதும் இதோ உன் அக்கிரமத்தில் அகப்பட்டாய், நீ இரத்த பிரியரான மனுஷன் என்றான். அப்பொழுது செருயாவின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி, அந்த செத்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூஷிப்பானேன், நான் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமே என்றான். அதற்கு ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன, அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான்.
பின்னும் தாவீது அபிசாயும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும்போது இந்த பென்யமீனன் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மை சரி கட்டுவார் என்றான்.
இதுதான் வந்து ஒரு பெஸ்ட் இது. அன்னைக்கு தாவீது ராஜாட்ட பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து இருக்கதான் செஞ்சாங்க, நிறைய பலசாலிகள், அவருடைய வீரர்கள் எல்லாருமே பக்கத்துல.
பலசாலி.
அதெல்லாம் வந்து இந்த ஒரு செத்த நாய் இவெல்லாம் ஒரு ஆளா, இது ச- தனியே ஒரு சிங்கிள் பர்சன் தான்.
அந்த வார்த்தை பைபிள்ல இருக்கு, நாங்க சொல்ல நினைச்சுக்காதீங்க.
ஆஹ்
செத்து இந்த இடத்துல ஒன்பதாம் வசனத்துல இருக்கு, அந்த செத்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூஷிப்பானேல் அப்படின்னு.
ஆஹ் அப்படின்ட்டு கூட இருக்கவங்களுக்கு எல்லாம் கொதிக்குது. ஒரு சில நேரம் நம்மள வந்து யாரோ ஒருத்தவங்க பேசும்போது நம்ம கூட இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப கூட கொதிக்கலாம், நீங்க எதையாச்சும் பண்ணுங்க எதையாச்சும் பண்ணுங்கன்னு. ஆனா பெஸ்ட் சொல்யூஷன் என்ன தெரியுமா? கர்த்தர் வந்து என்னுடைய நான் இன்னைக்கு அனுபவிக்கிறதான இந்த ஒரு தீமைக்கு பதிலா கர்த்தர் வந்து எனக்கு நன்மை சரி கட்டுவார். அவரே ஒரு சில நேரம் தூஷிக்கணும். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? இதெல்லாம் முடிஞ்சு வரும்போது ராஜ்யபாரம் திருப்பியும் அப்சலோம் செத்துருவாரு, ராஜ்யபாரம் திருப்பியும் தாவீது ராஜா ராஜாட்ட தான் வருது.
அப்சலோம் செத்து.
இதே சீமையையும் திருப்பி வந்து தாவீது ராஜா கால்ல வந்து விழுந்து மன்னிப்பு வந்து கேட்பாரு. என் உயிரை வந்து நீங்க எனக்கு வந்து இது பண்ணுங்க, ஆஹ் நீங்க நீங்க தான் தேவனால இது பண்ணவங்க அப்படின்னு சொல்லி திருப்பி இதே சீமை. அதனால வந்து அன்னைக்கு நினைச்ச அந்த சீமையை கொண்டு போட்டிருந்தோம் அப்படின்னா வந்து அந்த இடத்துல ஆமாமா தாவீது ராஜாக்கே ஒரு சில நேரம் கூட பெருமை வந்திருக்கலாம். ஆமா நான்
அவர் வந்து தாவீது ராஜா சாதாரண ஆள் கிடையாது.
உம்
அவர் இவனை கொல்றதுக்கு அவனுக்கு சப்போர்ட் தேவையே கிடையாது. அவரு சிங்கத்தை கொன்னவர், கரடியை கொன்னவர், கோலியாத்தை கொன்னவர். இந்த பக்கத்துல உள்ள ஜனங்களுடைய சப்போர்ட் அவருக்கு தேவையே கிடையாது சீமையை கொல்றதுக்கு. ஆனா வந்து அவர் அன்னைக்கு அப்படி பண்ணல.
பண்ணல. அதுதான் வந்து இத்தனைக்கும் அவர் ராஜாவா தான் இருந்தார். இன்னுமே அப்சலோம் அரியணையில கூட ஏறவே இல்ல, போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல, யாரு வந்து இது பண்ணுவாங்கன்னு. அப்படி பார்த்தா ஆக்சுவலி பார்த்தா அவர் ராஜாவா ஒரு ஸ்தானத்துல இருந்தாலுமே அந்த பதவிக்கு போட்டிக்கு வந்தாலுமே இந்த மாதிரி இடையில வந்து நம்ம ஐடென்டிட்டியை திருடுறதுக்காகவே நிறைய ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஸ் பண்றதுக்கு பிசாசு இந்த மாதிரி நிறைய பேர்த்த இருப்பான். நம்ம அவங்க கிட்ட ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய கோல் என்ன, அடுத்து நம்ம அரியணைக்கு நம்ம ஏற போறோம், அடுத்து என்ன நடக்க போகுது, தேவன் அதெல்லாம் பாத்துப்பாரு. ஏன் அடுத்து என் லைஃப்ல என்ன மாற்றம் என்ன முன்னேற்றம் வரப்போகுது, நான் என்ன என்னோட ப்ரொமோஷனுக்கா நான் என்ன பண்ணணும், அரியணையில ஏறி உட்கார்றக்கா நான் என்ன பண்ணணும், ஆண்டவர் சித்தம் என்னன்னு அததான் நம்ம கவனிக்கணும் இல்லையா. இந்த சைட்ல உட்காந்து கத்திட்டே இருக்கவங்கள சவுல் ராஜா போல காது கேளாதவர் போல இருக்கணும். இவங்கள போற தேவன் அவங்களுக்கு வந்து எனக்கு நடந்த தீமைக்கு தேவன் வந்து எனக்கு ஆஹ் நன்மை சரி கட்டுவார் அப்படின்னு இருக்கணும். ஏசு கிறிஸ்துவ போலயும் நம்மளும் வந்து ரொம்ப அமைதியா இருக்கணும். அந்த இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ண தேவையில்ல.
உம் இந்த இடத்துல அதுக்கு அடுத்த அதிகாரத்துல நீங்க ராஜா இறந்தது, அப்சலோம் இறந்ததுக்கு அப்புறம் வந்து ஆஹ் ரெண்டு சாமுவேல் பத்தொன்பது பதினாலு பதினஞ்சுல இருக்கு. இப்படியே யூதாவின் சகல மனுஷருடைய இருதயத்தையும் ஆஹ் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை போல் இணங்க பண்ணினதினால் அவர்கள் ராஜாவுக்கு நீர் உம்முடைய எல்லா ஊழியக்காரரோடும் திரும்பி வாரும் என்று சொல்லி அனுப்பினார்கள். இவங்க எல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் அப்சலோம் அவ்வளவு அப்சலோம் எல்லாம் சேர்த்து வச்சிருந்திருப்பாரு, அவங்க எல்லாம் இதாயிருவாங்க.
உம்
அதுக்கப்புறம் இப்ப வந்து ஆண்டவரே பாருங்க, எல்லா மனுஷருடைய இருதயத்தையும் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை போய் இணங்க பண்ணாரு.
ஒரே இது.
இந்த அப்சலோம் வந்து பயங்கர தந்திரமா செயல்படுவார்.
உம்
என்ன அப்படின்னா, தாவீது ராஜாக்கு போற அந்த ஆட்களை எல்லாம் இவர் சைட்ல வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாரு.
இவர் சைடு.
இப்ப ஒரு ராஜாட்டனா ஒரு முறையிடவோ ஒரு மனு கொடுக்கவோ இல்ல ராஜாட்ட நீதி கேட்கவோ இப்படி வந்து தனியா வந்து போயிட்டு இருப்பாங்க.
உம்
இவர் தனியா வந்து
அவர் ஆக்சுவலி தாவீது ராஜாவோட ஒரு இறக்கத்தினாலதான் திருப்பி அவரே உள்ளே வந்திருப்பாரு. அந்த சம்பவத்தெல்லாம் படிச்சு பார்த்தோம்னா வந்து ரொம்ப ஒரு இதாதான் இருக்கும்.
ஆமா. ஆனா வந்து அப்சலோம் வந்து அவ்வளவு கன்னிங்கா வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது அவருக்கு என்ன, தாவீது ராஜாட்ட இருந்து ஆட்களை நம்ம பிரிச்சு கொண்டு போகணும்.
உம்
இன்னைக்கு நம்ம லைஃப்லயும் இப்படிதான் வந்து இது பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களானே தெரியாது. உண்மையாமே தாவீது ராஜா வந்து அவர் தான் அந்த இடத்துல ஹை அத்தாரிட்டிலே இருக்காரு. ஆனா அப்சலோம் வந்து இப்படி பண்ணிட்டு இருந்தாரு. ஆண்டவர் பார்த்தாரு, அப்சலோம் வந்து தூக்கி விட்டாரு. அந்த தூக்குனாக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஜனங்கள் எல்லாருடைய இருதயமும் ஒரே இருதயத்தை போல ஆண்டவர் இணங்க பண்ணியதனால் அவர்கள் ராஜாவுக்கு நீர் உம்முடைய எல்லா ஊழியக்காரும் திரும்பி வாங்கன்னு சொல்லி ராஜா அதே ஜனங்கள் வந்து இப்ப எல்லாருமே தாவீது ராஜாவுக்கு வர்றாங்க, எல்லா ஜனங்களும்.
உம்
அப்ப பதினாறாவது வசனத்துல இருக்கு, பகூரிம் ஊரானான பென்யமீனனாகிய கேராவின் மகன் சீமேயும் தீவிரித்து, வசனத்தை பாருங்க, தீவிரித்து யூதா மனுஷரோடும் கூட தாவீது ராஜாவுக்கு எதிர்கொண்டு போனான். பதினெட்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவர்கள் ராஜாவின் வீட்டாரை இக்கரைப்படுத்தவும் அவன் விரும்பும் காரியத்துக்கு உதவும் ஒரு படகு இக்கரையில் வந்தது. அப்பொழுது கேராவின் குமாரனாகிய சீமேயி யோர்தானை கடக்க போகிற ராஜாவுக்கு முன்பாக தாழ விழுந்து, இது வந்து ரெண்டு அதிகாரத்துக்கு முன்னாடிதான் அவர் அவ்வளவு டைலாக் பேசினாரு.
கால்ல விழுந்து
அடுத்து மூணாவது அதிகாரத்துல பாருங்க, ராஜாவை நோக்கி, என் ஆண்டவன் என் அக்கிரமத்தை என்மேல் சுமத்தாமலும் ராஜாவாகிய என் ஆண்டவன் எருசலேமிலிருந்து புறப்பட்டு வருகிற நாளிலே உமது அடியான் செய்த துரோகத்தை ராஜா நினைக்காமலும் தமது மனதில் வைக்காமலும் இருப்பாராக. உமது அடியானாகிய நான் பாவம் செய்தேன் என்று அறிந்திருக்கிறேன். இப்பொழுதும் இதோ ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு எதிர்கொண்டு வர யோசேப்பு வீட்டார் அனைவருக்கும் நான் இன்று முந்திக் கொண்டேன் என்றார். வார்த்தைக்கு வார்த்தைக்கு ராஜா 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 வருது. அங்க பாத்தீங்கன்னா ரத்த பிரியரான மனுஷனே, பேலியான மனுஷனே, தொலைந்து போ தொலைந்து போ, கர்த்தர் பாரு உன்னை இப்படி இது பண்றாரு இது பண்றாரு.
இவனே பேலியாளின் மனுஷனே நீ தொலைந்து போ.
ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது எந்த ஒரு வல்லமையாலும் எதுவுமே செய்ய முடியாது. அதுதான் ஒரு விஷயம். ஆனா
ஆனா நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது திருப்பி அந்த அதுட்ட போய் உட்காந்துட்டு நம்ம
பெருமையா நம்ம ரெஸ்பாண்ட் பண்றதே ஒரு வகையான ஒரு பெருமைதான்.
என்ன அப்படின்னா வார்த்தையால் அவங்க கிட்ட டைரக்ட் ஃபைட் நம்ம பண்ண தேவையில்ல. முழங்கால்ல இருந்து ஆண்டவர் சமூகத்துல நம்ம பண்ணிக்கலாம், அதெல்லாம் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
உம்
நம்ம அதெல்லாம் தாராளமா பண்ணிக்கலாமே ஒழிய அவங்க கிட்ட போய் உண்மையாமே நம்ம வாயின் வார்த்தையால ஆர்கியூ பண்ண தேவையில்ல.
பிசாசுக்கு வந்து நல்லாவே தெரியும், ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணது தெரியும், சவுல் அபிஷேகம் பண்ணது தெரியும், தாவீது ராஜா அபிஷேகம் பண்ணது தெரியும். சோ அந்த அபிஷேகம் நிச்சயமா நிறைவேறும், இவங்க அரியணையில என்னைக்குனாலும் ஏறுவாங்கன்றது தெரியும். ஆனா அந்த ஏற விடாத அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு இவங்களை பெருமையா ஏதாவது பேச வச்சுட்டோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து இவங்களுக்கே எதிரு, ஏன்னா கர்த்தர் பெருமையிலோனுக்கு எதிர்த்து நிற்கிறாரு. அது பிசாசுக்கு நல்லா தெரியும்.
அவன் அதனாலதான் விழுந்தான்.
ஏன்னா அவன் விழுந்ததே அதனாலதான் விழுந்தான்.
உம்
சோ அவனுக்கு வந்து அது நல்லாவே தெரியும். அதனாலதான் பிசாசு வந்து அந்த மூமெண்ட்ல தான் நம்மளுக்கு வந்து அந்த செக் வைப்பான். நம்ம ஏதாச்சும் வந்து வாயின் வார்த்தையினால நம்ம வந்து நான் யார் தெரியுமா, நான் இப்ப உங்களுக்கு நிரூபிச்சு காமிக்கிறேன் தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்ற அந்த மூமெண்ட்லயே நம்மளுடைய அனாயிண்டிங் போயிரும்.
அவன் நல்லா தெரியும். நம்ம ஏரோது அப்புறம் அந்த நேபுகாத்நேச்சார் அந்த பாபிலோன்ல இது நான் கட்டி நான் கட்டின மகாபாபிலோன்.
உம் நேபுகாத்நேச்சார்லாம் ஆண்டவருடைய பிள்ளைன்னே சொல்ல முடியாது.
உம்
இருந்தாலுமே அந்த பெருமையை ஆண்டவர் வந்து இது பண்றப்பே அவர் இருந்து இது பண்றாரு.
ஏரோது ராஜாவும் வந்து புழு புழுத்து செத்த அவர் வந்து ஆண்டவருக்கு அந்த மகிமையை கொடுக்காதனால அவர் புழு புழுத்து.
ஆஹ்
இந்த மாதிரிலாம் ஒரு சில நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெருமை நம்ம வந்து அந்த இடத்துல பேசுறதுக்கு இதே இல்லை. அதனால வந்து முக்கியமா அவர் கிருபையில தான் வாழ்ந்துட்டு இருக்கனால நம்ம திறமையோ எதுவோ ஏன் நம்ம வந்து அவங்ககிட்ட போய் ப்ரூஃப் பண்ணல. நம்மளை அபிஷேகம் பண்ணதே அவருடைய கிருபை இறக்கத்தினாலதான். அதனால நம்ம போய் உட்கார்ந்துட்டு அதை அவங்க கிட்ட வாயின் வார்த்தையால இல்ல இல்ல ஆண்டவர் என்ன அபிஷேகம் பண்ணியிருக்கான், நான் இப்படிதான் பண்ணுவேன், எனக்கு இந்த பவர் இருக்கு, நம்ம அவங்க கிட்ட சொல்ல தேவையில்லை.
உம் அது வந்து ஆண்டவரே நம்ம இது நம்மளை உயர்த்தும் போது அந்த அவங்க எல்லாம் வந்து நிச்சயமா வந்து அவங்க திருப்பி வருவாங்க.
திருப்பி வருவான்.
வந்து அவங்களே மன்னி அடுத்து பாருங்களேன், அந்த வசனத்துல வார்த்தைக்கு வார்த்தைக்கு ராஜா ராஜா ராஜான்னு வருது. சோ ஆண்டவரே வந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ண வைப்பாரு. ஆனா சீமேயி வந்து இப்பயும் அவர் விட்டுருப்பாரு.
உம்
கடைசி அவர் இத்தனை வருஷம் கழிச்சு அவரு சாலமோன்ட்ட வந்து சொல்லிட்டு போவாரு,
சாலமோன்ட்டையும் இப்ப பெர்மிஷன் கொடுப்பாரு, சொல்லிட்டு பாரு. அப்ப சாலமோன் ராஜாவுமே ஒரு சில சான்ஸ் எல்லாம் கொடுப்பாரு.
அவர் கிரேஸ் கொடுப்பாரு.
உடனே எல்லாம் சாலமோன் ராஜா எல்லாம் கொலை பண்ண மாட்டாரு. அந்த சான்ஸையும் மீறி அவர் வெளியே வந்தனால அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து கொலை பண்ணாங்க.
உம் அதனால இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நம்ம எதுவுமே எடுத்தோடனே டக்கு டக்குன்னு எந்த விஷயத்தையும் நம்ம வாயினால நம்ம பாவம் செய்து நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை நம்ம இழந்துடக்கூடாது.
ஆசீர்வாதத்தை.
ஏன்னா இன்னைக்கு அநேக கிறிஸ்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. தெரியாதனால தான் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பக்கத்துல வச்சிருப்பாரு. வர நேரம் பிசாசு இப்படி ஏதாவது கொண்டு வருவான், நம்ம டக்கு நம்ம வாயின் வார்த்தையினால ஏதாவது பேசுவோம். பேசினாலும் அந்த ப்ரொமோஷன் நம்மளை விட்டு போயிடும், அந்த ஆசீர்வாதம் நம்மளை விட்டு போயிடும். இப்படிதான் பிசாசு பயங்கரமா நம்ம ட்ரிக் பண்ணுவான். இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கான ஒரு விஷயங்கள் தான். அதனால இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம செவி கொடுக்காம நம்ம இதுல விழுந்து போகாம இருக்கணும். முக்கியமா நம்ம விழுந்து போகாம இருந்தாலே நம்ம அரியணையில அரியணை நமக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்ற, அதாவது வாக்குத்தத்தங்கள் நமக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்ற விசுவாசத்தோட நம்ம இது பண்ணும் போதே நிச்சயமா இந்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நாங்க சொன்ன ஒரே ஒரு காரணம் வந்து நம்மளை மீன் நம்ம எதுவுமே நம்ம வாயினால நம்ம எதுவுமே பெருமையா பேசக்கூடாது, எதுவுமே நம்ம செஞ்சிடக்கூடாது, முக்கியமா அந்த பாயிண்ட்ல நம்ம எதுவுமே பண்ணிடக்கூடாது. அதனாலதான் இந்த சத்தியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.